Hello connecting channel people, நம்மளோட ஆர்த்தி அப்படின்ற ஒரு குழந்தை வந்து பாண்டிச்சேரியில் வந்து பாலியல் வன்கொடுமைகள் செய்யப்பட்டு அவங்கள வந்து ரொம்பவே வந்து மோசமான முறையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையை காலெல்லாம் கட்டி அவங்கள வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க காவாலேயே வந்து தூக்கி போட்டுட்டாங்க. அவங்க உடலை வந்து 3 நாளாக தேடி அந்த பெண் உடல் வந்து காவாவில் வந்து இந்த மாதிரி வந்து சடலமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க ஃபேமிலி எல்லாமே ரொம்பவே பதறி போய் அதுக்கப்புறமா வந்து போலீஸார்லாம் வந்து தேடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா வந்து இப்போ அவங்கள வந்து சடலமாக மீட் எடுத்திருக்காங்க. அவங்க இந்த விஷயங்கள்லாம் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணாஸ் அப்படின்றவர் கஞ்சா போதையில் வந்து இந்த எல்லாத்தையுமே வந்து பண்ணிவிட்டு இப்போ போலீஸ்லேயுமே வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வாக்குமூலம்லாம் எல்லாத்தையுமே கொடுத்து முடிச்சிட்டாரு. அந்த ஊர் மக்கள் எல்லாமே ரொம்பவே வந்து போராட்டங்களில் ஈடுபட்டு அந்த பெண்ணோட உடலை வந்து அவ்வளோ வந்து எல்லாருமே வந்து ரொம்பவே கதறி அழுதுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்மளோட ஆர்த்தி வந்து கடைசியாக வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட என்னெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க, என்ன விஷயமா நடந்துச்சு அப்படின்றத இப்போ சோசியல் மீடியாவில் வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் தகவல் தெரிவிக்கிறேன். வாங்க எங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்த்தி அப்படின்ற ஒரு பெண் குழந்தை வந்து பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்க. அவங்க ஃபேமிலி ரொம்பவே வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா கிட்ட அவங்க வந்து பெரிய அளவில் வந்து எதையுமே வந்து கேட்டது இல்லதாகவும், அவங்க வந்து எப்பயுமே வந்து எதனா ஒன்று வந்து கேட்பாங்க அப்படின்னா கூட அவங்க அப்பா அதை வாங்கி கொடுத்துருவாராம். அவங்க சைக்கிள் அப்படின்ற விஷயத்த ரொம்ப நாளாகவே அவங்க அப்பா கிட்ட கேட்டுட்டு இருந்ததாகவும், அதை கடைசி வரைக்கும் அவங்க அப்பாவால் வாங்கி கொடுக்கவே முடியல அப்படின்றதுனால சைக்கிளோட போய் நிறைய பேர் வந்து இப்போ வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அந்த பெண் குழந்தையோட சமாதியாண்ட சைக்கிள்லாம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஃபேமஸாக வந்துகிட்டு இருக்கு. கடைசியாக வந்து ஆர்த்தி அவங்க அப்பா கிட்ட தான் கேட்டிருக்காங்க சைக்கிளில் அப்படின்னு சொல்லி. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே ரொம்பவே துடிதுடிச்சு போயிருக்காங்க. ஒரு பெண் குழந்தையை பெற்ற நபருக்கு மட்டுமே தான் தெரியும் இவ்வளோ பெரிய வலி என்னன்னு. ஏன்னா வந்து அவங்க சொல்லும்போது 3 நாள் வந்து ஆயிடுச்சு அப்படின்னும் போதே நாங்கள் எதை நினச்சி பயந்தோமோ அதுதான் இப்போ நடந்துருச்சு அப்படின்னும் போது எங்களுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஆர்த்தியோட அப்பா வந்து பதிவு பண்ணியிருந்தார். அந்த ஊர் மக்கள் பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்க நிறைய பேர் இப்போ வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீதி கிடைச்சே ஆகணும், இந்த மாதிரி நடந்ததே கிடையாது, இது நடந்திருக்கு, எங்களுக்கு ரொம்பவே வந்து மனம் பதைக்குது, எங்கள் குழந்தைங்க நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஆகிடுமோன்னு சொல்லி அவங்க ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான நம்மளோட விஜய் சார் அவர் இதை பற்றி வந்து சோசியல் மீடியாவில் ட்விட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்த்தி அப்படின்ற பெண் குழந்தை இப்படி நடந்துருச்சு அப்படின்ற விஷயம் கேட்டு நான் ரொம்பவே பதறி பதறிச்சு போயிட்டேன். கண்டிப்பாக வந்து இந்த ஆளுக்கு வந்து நீங்கள் வந்து தக்க தண்டனை இல்லை, இருக்கிறதுலே வந்து ரொம்பவே கொடூரமான உச்சக்கட்ட தண்டனையை நீங்கள் கொடுக்கணும். இதை பண்ணுறது மூலமாக அடுத்த ஆள் இதை பண்ணவே கூடாது, பண்ண யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டுக்கு நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். அவங்க அப்பாவுக்கு நான் என்னால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நான் என்னோடய இரங்கலையுமே தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு நாங்கள் இருக்கோம், இன்னும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நிறைய பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் நம்ம தமிழக வெற்றி தலைவரான நம்மளோட விஜய் சார் இப்போ பதிவு பண்ணியிருக்காரு. நிறைய celebrities உம் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த இடத்துல போய் முடிய போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.